அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு வுழு செய்கிற போது அவருடைய தோள் புஜம் மற்றும் முட்டங்கால் வந்து வெளியே தெரிந்தால் அந்த வுழு நிறைவேறுமா என்ற ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக வந்து நாங்கள் ஒரு விடயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஔரத்துடைய இடங்களை பற்றி இஸ்லாம் வந்து மிக தெளிவாக எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது. அந்த ஔரத்துடைய இடங்கள் வந்து நாங்கள் மறைக்கப்படுகிற போது அதே நேரத்தில் வந்து நாங்கள் ஒழுக்கமான சில ஆடை அணிகலன்களை வெளியிலே செல்கிற போது நாங்கள் அணிந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. இப்போது உதாரணமாக ஔரத் என்று சொல்லக்கூடிய ஒன்றை மறைத்துக் கொண்டு நாங்கள் வெளியிலே சென்று அல்லது வெளி மசிதிகளிலே சென்று நாங்கள் தொழுகிற போது சமூக ஒழுக்கம் இல்லாத ஆடைகளை அணிந்து கொண்டு நாங்கள் அந்த இடத்தில் வந்து நாங்கள் தொழ முடியாது. ஔரத்தை நாங்கள் மறைத்தாலும் கூட நாங்கள் வந்து சமூக ஒழுக்கத்தின் அடிப்படையில் எங்களுடைய ஆடைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த அடிப்படையில வந்து இந்த உழுவை எடுத்துக்கொண்டால் உழுவுடைய நிபந்தனைகளில் வந்து ஔரத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இஸ்லாமிய ஒரு காரியங்களில் வந்து எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் ஒருவர் வந்து தன்னுடைய ஔரத்தை வெளியே காட்டிக் கொண்டிருக்க கூடாது. அந்த ஔரத் தெரிகின்ற ஒரு அமைப்பில் வந்து எந்த ஒரு இஸ்லாமிய வணக்கத்தையும் செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. அப்ப இந்த அடிப்படையில வந்து இந்த உழுவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் முட்டங்கால் எங்களுக்கு தெரிகிற ஒரு சூழலை நாங்கள் உழு செய்தால் அதுல மார்க்கத்துல வந்து எந்த ஒரு தடையும் கிடையாது. காரணம் என்னவென்றால் ஒருவர் வந்து நீரை உபயோகிக்கின்ற ஒரு சூழலில் அல்லது குளித்துக் கொள்கின்ற ஒரு சூழலில் அல்லது தன்னுடைய அதாவது ஏதாவது ஒரு நீர் பாவனை உள்ள ஒரு இடங்கள் இருக்கிற ஒரு சூழல், ஒரு மனிதன் இருக்கின்ற ஒரு சூழல் வந்து இப்படியான ஒரு ஆடை அமைப்பில் இருக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. அப்ப எனவே இந்த ஒரு சூழலில் நாங்கள் வந்து உழு செய்வதில் வந்து எந்த ஒரு தடையும் கிடையாது. திறந்த மேனியோடு நாங்கள் உழு செய்வதில் மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது. அதே போன்ற முட்டங்கால் தெரிகின்ற ஒரு சூழலில் நாங்கள் உழு செய்தாலும் மார்க்கத்தில் வந்து எந்த ஒரு தடையும் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய எந்த ஒரு வழிகாட்டலும் இப்படியான ஒரு சூழல் வந்து தடை செய்யப்பட்டதாக இல்லை. என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஆடையில் வந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் நபி அவர்களும் வந்து குளித்திருக்கிறார்கள். கடமையான குளிப்பின் போது கூட அவ்வாறு குளித்திருக்கிறார்கள். அப்ப கடமையான குளிப்பின் போது ஒரே ஆடையில் அவர்கள் குளித்திருப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக வுழு செய்து விட்டு தான் அவர்கள் அந்த குளிப்பை நிறைவேற்றியிருக்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப இந்த அடிப்படையில வந்து நபி அவர்கள் கூட இப்படியான ஒரு ஆடை அமைப்பில் இருந்து கொண்டு குளிப்பையும் இந்த கடமையான குளிப்பையும் நிறைவேற்றிருக்கின்றபடினாலே நாங்கள் வந்து ஒரு சூழலில் வந்து முட்டங்கால் தெரிகின்ற அமைப்பில் வந்து வுழு செய்வதில் மார்க்கத்தில் வந்து எந்த ஒரு தடையும் கிடையாது என்பதை தான் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.